நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இந்த சமூக ஊடகங்களில் இந்த 3 போட்டோக்கள் அதிகமாக பகிரப்பட்டது. இந்த புகைப்படத்தில் இருக்கின்றவர்கள் யார் தெரியுமா? தனது வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் இஸ்ரேலிய படைகளுக்கு எதிராக தன்னுடைய நாட்டை மீட்டி எடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி போராடுகின்ற ஹாஜிகள் தான் இவர்கள். பலஸ்தீனில் காசா என்கின்ற பகுதியில் வாழுகின்ற மக்கள் தான் இவர்கள். இவர்கள் சாதாரணமாக சவுதி அரேபியாவுக்கு வந்துட முடியாது. அத்தனை தடைகளையும் உடைத்து இன்று ஹஜ்ஜிக்காக வந்திருக்கிறார்கள் இந்த போராளி ஹாஜிகள். அனைத்து காசா மக்களும் மக்காவுக்கு வந்தடைந்ததன் பின்னர் அவர்கள் கேட்ட முதலாவது துவா என்ன தெரியுமா? எங்களை படைத்த இறைவனே, அன்பானவனே, நாங்கள் வாழ்ந்த மண்ணை எங்களுக்கு மீட்டித் தருவாயாக என்று கண்ணீர் மல்க அவர்கள் துவா கேட்டார்கள். பொதுவாக ஹஜ்ஜிக்கு செல்லுகின்றவர்கள் பலதரப்பட்ட துவாக்களை கேட்பார்கள். நல்ல ஒரு செல்வந்தனாக வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும், பணமழையில் குளிக்க வேண்டும் என்றெல்லாம் அனைவரும் துவா கேட்பார்கள் என்பது நாம் அறிந்த ஒரு விடயம். இருந்தும் தான் பிறந்த நாட்டில் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்று அவர்கள் கேட்ட அந்த துவா அவர்களை சுற்றி இருந்தவர்களை அளவைத்தது. காரணம், தன்னுடைய கண்களுக்கு முன்னால் தன்னுடைய பிள்ளைகளையும் தனது பெற்றோர்களையும் இழந்தவர்கள் அவர்கள். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த காசா மக்கள் எதற்காக இந்த மக்காவுக்கு வந்திருக்கின்றார்களோ அதற்கான பலனை இறைவன் மிக விரைவில் அவர்களுக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ்.